அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பரிகாரத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏற்கனவே மதியம் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டுட்டேன். ஒரு குறிப்பிட்ட தண்ணீரை வீட்டில் வந்து தெளிப்பதன் மூலமாகவே பணமும் நகையும் சேருங்கிறத குறித்து அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். மேலும் அதை செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால யார் வேண்டுமானாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தாராளமாக வந்து செய்யலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து செய்யுங்க. இந்த பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமாக நம்ம வீட்டிலேயே இருக்க வேண்டிய ஒரு முடிச்சியை பற்றி தான் வந்து நான் சொல்ல போகிறேன். இது இருந்துச்சு அப்படின்னாவே குபேரரே நம்ம வீட்டில் வந்து குடிக்கொள்வார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை நீங்கள் 6 மாதத்திற்கு ஒரு முறை மாற்றினீங்க அப்படின்னாவே போதும். இந்த முடிச்சு எங்கே இருக்குதோ அங்கே கண்டிப்பாக வந்து ஐஸ்வர்யம் பெருகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். இந்த பரிகாரத்தை எப்போ வேணாலும் செய்யலாம் அப்படின்னாலுமே இது போல் பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்களில் செய்யும்போது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அமாவாசையை காட்டிலும் பௌர்ணமி என்று செய்யும்போது இன்னும் அதிக அற்புதமான பலனையே கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி என்று தான் லக்ஷ்மி குபேரருக்கு உகந்த பூஜையும் வந்துட்டு நிறைய பேர்த்து வீடுகளில் வந்து செய்வாங்க. அதனால் இந்த ஒரு அற்புதமான முடிச்சியை நாம் இந்த பௌர்ணமி அன்னைக்கு செய்யும்போது அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். மேலும் இந்த முறை பார்த்தீங்கன்னா நமக்கு பௌர்ணமி புதன் மற்றும் வியாழன் 2 கிழமையிலுமே வருது. அதாவது புதன்கிழமை இரவு 7:15 தொடங்கி வியாழக்கிழமை 7:48 வரைக்கும் இருக்குது. வியாழக்கிழமை பகல் பொழுதுல, அதாவது சூரிய உதயத்தில் பௌர்ணமியை கணக்கெடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வியாழக்கிழமைனால தான் பௌர்ணமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் இதை வந்து நம்ம குபேர பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் இந்த பரிகாரத்தை செய்யும் போது வறுமையின் விளிம்பில் இருக்கிறவங்க கூட கோபுரத்தின் உச்சிக்கு போகலாம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். சரி, இதனுடைய அருமை பெருமைகளை தெரிஞ்சாச்சு. யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். யார் வீட்டில் பணம் வந்து விரயமாகிட்டே இருக்கு, கையில் காசு வந்தாலும் தங்கவே மாட்டேங்குது, 1க்கு 10 செலவு வருது அப்படின்னு வருத்தப்படுறீங்களோ, நிறைய பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், வற்றாத செல்வம் ஊற்றெடுக்கணும், அல்ல அல்ல குறையாத ஒரு செல்வம் ஊற்றெடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். பௌர்ணமி அப்படின்னாவே மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாளாக கருதப்படுது. இந்த நாள் இந்த வியாழக்கிழமை நாளில் வர்றது இன்னும் சிறப்பு. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேரருக்கும் மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கும் உகந்ததாக இருக்கிறதுனால இந்த பரிகாரத்தை எப்போ நீங்கள் செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு நீங்கள் ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லைன்னே சொல்லுவேன். இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் சொல்லுவேன். அதை மட்டும் நீங்கள் நான் சொல்கிற நேரத்தில் செய்யும்போது உங்களுக்கு இன்னும் ஒரு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இப்போ தேவையான தகவலெல்லாம் சொல்லியாச்சு. இப்போ எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்துலையோ இல்லை பச்சை நிறத்துலையோ இருக்கக்கூடிய ஒரு துணி வந்து தேவைப்படுதுங்க. இது காட்டனாக இருக்கலாம், பாலியஸ்டராக இருக்கலாம், பட்டு துணியாக இருக்கலாம். ஏதாவது ஒரு துணியை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் சதுர வடிவில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். முதல்ல நமக்கு தேவையான பொருள்னு பார்க்கும்போது அரிசி வந்து தேவைப்படுது. இது வந்து பச்சை அரிசியாக இருக்கலாம், இல்லைன்னா சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற அரிசியாக இருக்கலாம். எந்த அரிசியாக இருந்தாலும் சரி, சந்திர பகவானுக்கு உகந்த தானியம்னு பார்க்கும்போது இந்த அரிசியை வந்து சொல்லலாம். மேலும் மகாலட்சுமிக்கு உரிய பொருட்களில் பச்சரிசி அப்படிங்கிறதும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுறதுனால அரிசியை நம்ம எடுத்துக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து தேவைப்படுது. கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருடைய ஒரு அம்சமாகவே பார்க்கப்படுது. இந்த கல்லுப்பானது நீங்கள் வீட்டில் கிச்சனில் பயன்படுத்துறதை வந்து எடுத்துக்காதீங்க. புதுசாக ஒரு பாக்கெட் வச்சுருக்கீங்க, இன்னும் பிரிக்கலை அப்படிங்கும்போது அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பூஜை அறையில் பரிகாரங்களுக்குன்ட்டு பயன்படுத்துவீங்க இல்லையா, அந்த கல்லுப்பு கூட நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது துவரம்பருப்பு வந்து தேவைப்படுது. துவரம்பருப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உகந்த தானியமாக கருதப்படுது. மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருளாகவும் கருதப்படுது. அதனால் இதையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது சேர்ப்பதன் மூலமாக நமக்கு கடன் பிரச்சனையும் வந்து தீரும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த 5 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குபேரருக்கு உகந்த நாணயமாக கருதப்படுறதுனால பணவரவு உண்டாவதற்கு 5 ரூபாயை வந்து நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கிறோம். அடுத்து 2 ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் வந்து விதைகள் எல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஒரு ஏலக்காயை நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்து 2 கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பு பார்த்திங்கன்னா முழு கிராம்பாக இருக்கணும். அதாவது மேலே மொட்டுக்கள் இல்லாத கிராம்பாக எடுத்துக்காதீங்க, மொட்டோடு இருக்கிறத எடுத்துக்கோங்க. அடுத்து சிறு துண்டு பட்டை வந்து நமக்கு தேவைப்படுது. அடுத்து சிறு துண்டு பச்சை கற்பூரமும் தேவைப்படுது. ஏற்கனவே நான் நிறைய பதிவுகளில் சொன்ன மாதிரி இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பணவசியத்திற்கு முதலிடம் பிடிக்கிறதுனால கண்டிப்பாக எந்த பரிகாரமாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நீங்கள் வச்சு செய்யும்போது அதனுடைய பலன் அப்படிங்கிறது அபரிவிதமானதாக இருக்கும். ரொம்பவுமே ஃபாஸ்டான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்ல ஒரு மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. இது கட்டுறதுக்கு நீங்கள் இந்த துணியினுடைய ஓரத்தையே கட் பண்ணி நல்ல ஒரு முடிச்சு மாதிரி டைட்டாக கட்டிக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை வெள்ளை நிற நூலோ மஞ்சள் நிற நூலோ கூட நீங்கள் வச்சு இதை டைட்டாக வந்து கட்டிக்கலாம். இந்த பரிகாரத்தை யார் வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படின்னாலும் பீரியட்ஸ் டைமில் இருக்கிற பெண்கள் வந்து பூஜை அறைக்கு போக முடியாது இல்லையா?
அதனால் அவங்க வந்து ஹாலில் உட்காந்து செய்யுங்க. மற்றவங்க பூஜை அறையில் உட்காந்து செய்யும்போது இன்னும் அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும். முடிஞ்சால் மாலை நேரத்தில் விளக்கேற்றி வைப்பீங்க இல்லையா, அந்த சமயத்தில் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இப்போ இந்த முடிச்சியை உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையிலையும் வச்சுக்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் குரு பகவானையும் குபேரரையும் மனதார வந்து வேண்டிக்கோங்க. இன்னைக்கு பௌர்ணமியாக இருக்குது அப்படிங்கிறதுனால சந்திர பகவானையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த முடிச்சியை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு நிலவின் ஒளியில் ஒரு 10 நிமிடம் வந்து நீங்கள் அப்படியே உங்கள் உள்ளங்கையில் வச்சு காட்டணும். ஏதாவது ஒரு விரிப்பை எடுத்துகிட்டு போயிட்டு அதில் உட்காந்துட்டு கூட நீங்கள் ரிலாக்ஸாக வந்து நிலவை பார்த்துட்ருக்கலாம். நீங்கள் அந்த நிலவை பார்க்கும்போது நிறைய நேர்மறை ஆற்றல்கள் உங்கள் மீதும் வந்து இறங்கும். இந்த கையில் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா முடிச்சு, இந்த முடிச்சியின் மீதும் வந்து இறங்கும். இப்போ உங்களுடைய பொருளாதார பிரச்சனையெல்லாம் தீர்ந்த மாதிரியும், உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்த மாதிரியும், உங்களை நோக்கி நிறைய பணம் வந்து சேர்ற மாதிரியும், பண பிரச்சனையிலிருந்து நீங்கள் முற்றிலும் வெளிவந்த மாதிரியும் நல்ல ஒரு பாசிட்டிவான எண்ணங்களை உங்கள் மனசுக்குள்ளே வந்து கொண்டு வாங்க. நமக்கு தேவையான அளவு பணம் சேர்ந்துச்சு அப்படின்னா நம்ம மனசு வந்து எந்த அளவுக்கு சந்தோஷப்படும், அந்த சந்தோஷத்தை நீங்கள் இந்த இடத்துல வந்து கொண்டு வாங்க. அதன் பிறகு இந்த முடிச்சியை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில் வந்து வச்சுக்கோங்க. அதாவது தீபம் ஏற்றுவீங்க இல்லையா, அந்த விளக்குக்கு பக்கத்தில் வந்து வச்சுடுங்க. தினந்தோறும் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போதும் இந்த பூஜைக்கு வந்துட்டு நீங்கள் ஊதுபத்தி காட்டுங்க. இந்த முடிச்சுக்கு பயன்படுத்தின துணியிலிருந்து இதில் போட்டிருக்கிற ஒவ்வொரு பொருட்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு தனி சக்தி உண்டு அப்படின்னு சொல்லலாம். சாதாரண நாட்களில் இந்த பொருட்களை எல்லாம் ஒன்று சேர்த்து வைக்கும் போதே அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும். அப்படிங்கும்போது இந்த பௌர்ணமி நாளில் நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படிங்கும்போது இதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக அளப்பரியதாக தான் இருக்கும். இதை நீங்கள் 6 மாதம் வரைக்கும் அப்படியே பூஜை அறையில் வச்சுக்கலாம். அதன் பிறகு 6 மாதம் கழித்து இதில் இருக்கிற பொருட்களை எறும்பு புற்றுக்கோ இல்லை தண்ணீர்லையோ வந்துட்டு நீங்கள் போட்டு விட்டுருங்க. இதுக்குள்ளே வச்சிருக்கிற அந்த 5 ரூபாயை மட்டும் நீங்கள் மறுபடியும் எடுத்து இன்னொரு முறை பரிகாரம் செய்யும்போது பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா ஏதேனும் மங்கள பொருட்கள் வாங்குவதற்கு பயன்படுத்திக்கோங்க. தேவையான பொருட்கள் கொஞ்சம் லிஸ்ட்டு பெருசாக இருக்குன்ட்டு வருத்தப்படாதீங்க. 6 மாதத்துக்கு ஒரு முறை தானே செய்ய போகிறோம், அதனால் கொஞ்சம் சிரமம் பார்க்காம செஞ்சுடுங்க. கண்டிப்பாக வந்து அற்புதமான பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.